கூட உங்களோட கனவு முடிஞ்சு போகல. நான் பார்த்தோன்னா ரொம்ப சங்கடமா இருக்கு. இந்த பையனுங்க பொண்ணுங்க எல்லார்கிட்டையுமே எங்களால் திருத்த முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இந்த காம்பவுண்டுக்கு வெளியில எங்களால் எதுவும் சொல்ல முடியாது. அவங்களா அவங்களா ஒழுக்கமாக நடந்துக்கணும். நம்ம மாணவர்கள் யாரும் அப்படி நடந்துக்கிறது இல்லை. அதனால திடீர்னு ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து அவங்கள்ட்டயே சொல்லாமல் கிளம்பி வந்து அந்த இடத்துல நின்னுங்க. உங்கள் பையன் பொண்ணு வரும்போது போய் பார்த்துட்டு வருங்க. என்ன பண்ணுறாங்கன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நாங்கள் அதுக்கு வெளியில் உள்ளதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. அப்போது நீங்கள் தான் தெரிஞ்சுப்பீங்க. எல்லா கையிலையும் ஃபோன் இருக்குது, ஆண்ட்ராய்டு ஃபோன் ஒரு ஃபோன் இருக்குது. அதில் தான் எல்லா விஷயங்களும் வருது. நல்லதும் அதில் தான் வருது, கெட்டதும் அதில் தான் வருது. அதை ரொம்ப கண்டிப்பாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். படிக்கிறதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு. ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ போடுறது, டான்ஸ் ஆடுறது, இதையெல்லாம் அந்த ஃபோனில் செய்யக்கூடாது. அது மிகப்பெரிய ஆபத்து. யார் போடுறாங்களோ அவங்களுக்கே மிகப்பெரிய ஆபத்துங்கிறது அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அம்மா அப்பா இந்த பிள்ளைங்க விஷயத்தில் ரொம்ப நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். அதனால தான் இந்த மீட்டிங் நாங்கள் போட்டிருக்கோம் இன்றைக்கி வந்து. அப்போ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரொம்ப அம்மா அப்பா என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே படிக்கிற மாணவர்களோட அம்மா அப்பா வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க. அப்போ வந்து கல்லூரிக்கு எங்களால் வர முடியல, பார்க்க முடியல. அதனால தான் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஃபோன் பண்ணி இப்போ வந்து இந்த சாரோ அந்த சாரோ யார் கேட்டிங்கனாலும், இப்போ இந்த பையனோட அம்மா பேசுகிறேன், எப்படி படிக்கிறான் அப்படின்னு கேளுங்க.